Welcome to Taste of Veggie. நம்ம சேனலுக்கு ரொம்ப ரொம்ப பரிச்சயமான மாலா வீரராகவன் மறுபடியும் நம்ம சேனலுக்கு வந்திருக்கா. மாலா வந்து ஆல்ரெடி 3 ரெசிபி பண்ணியிருக்கா இந்த சேனலில். சக்கரை பொங்கல், வெந்தய குழம்பு அண்ட் பீட்ரூட் குழம்பு மூணுமே பெரிய ஹிட்டு. நவராத்திரிக்கு மாலாவாத்துக்கு நாங்கள் போகிறதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு தான். அதில் வந்து ரொம்ப பெரிய ஹிட்டான ரெசிபிஸ் அப்படின்னா சக்கரை பொங்கல், புளியஞ்சாதம், தயிர் வடை, தயிர் சாதம் அண்ட் Fruit Pickle. இது அஞ்சும் நிறையா பேர் ரெசிபி கேட்டிருக்கா. அதனால அதை எல்லாத்தையும் இந்த சேனலில் ரெஜிஸ்டர் பண்ணி அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும் அந்த ரெசிபிஸை அப்படிங்கிறது எங்களோட ஆசை. அந்த சீரீஸில் இன்னைக்கு மாலா வந்து 2 ரெசிபி நம்மளோட ஷேர் பண்ணிக்க போகிறா. ஒன்று தயிர் சாதம், ரெண்டாவது ஃபேமஸ் லெஜெண்டரி Fruit Pickle. அது ரெண்டையும் காமிக்கிறதுக்கு invite Mala. Thanks Mala for coming.
Thanks for inviting me, Deepa, again. I'm happy உனக்கு திரும்பி வந்து இந்த சேனலில் உனக்கு காமிக்கிறதுக்கு. I am very happy to share that. இது வந்து என்னன்னா, நவராத்திரி நீ சொன்ன மாதிரி நவராத்திரி போது நிறைய பேர் வந்து நம்மளுக்கு வேண்டாம்னு சொன்னாலும் ஃப்ரூட்ஸை கொண்டு வந்து கொடுப்பா. மோஸ்ட்லி வந்து ஆப்பிள் இருக்கும், பனானா இருக்கும், கிரேப்ஸ் இருக்கும். If it is a season for பெரிஸ்னா பெரிஸை கொண்டு வருவா, இல்லைன்னா அந்த மாதிரி போமோகிரானட் அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வருவா. இதெல்லாம் நம்ம வந்து எப்போ பார் பஞ்சாமிரதம் பண்ணி சாப்பிட முடியாது இல்லையா, ரொம்ப நாளும் இருக்காது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா வேஸ்ட் பண்ணாம அதை வந்து ஜஸ்ட் ஒரு பிக்கலாக பண்ணி வச்சிருவேன். அதில் வந்து சில ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ண மாட்டேன். Banana eventually we cannot add அதை, So அதை டேஸ்ட் கொடுக்காது.
Yes.
பலாப்பழமோ இல்லை மாங்காய் மாம்பழமோ இல்லை வந்து மாங்காய் வந்ததோ இல்லை ஏதாவது அந்த மாதிரி புளிப்புக்கு ஏதாவது வந்து க்ரீன் ஆப்பிள் இருந்ததா Pineapple, beach, இந்த மாதிரி இப்போ ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அந்த டைமில் நம்மளுக்கு பெரி இல்லை கை வசம் அப்படின்னா, சீசனும் இல்லைன்னா ஃப்ரோசன் ஐட்டம் கிடைக்கிறது எப்படி தான் ஃப்ரோசன் ஃப்ரூட்ஸு.
Pineapple. ஆ ம் ம்
ஸோ அதில் வந்து வெரி பெரி பிளெண்டுன்னு இருக்கும்.
ம்
அந்த பிளெண்டை ஃபுல்லாக வாங்கிட்டு பெரிஸ் காம்பினேஷன் இருக்கும். ஸோ ஏன்னா அது ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது பிளாக்பெரி எல்லாத்துலேயும். So it is good for health.
ம்
So இது எல்லாத்தையுமே ஒரு காம்பினேஷன் எடுத்து ஒரு பிக்கலாக பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து தீபா ஃபஸ்ட்டு வந்து தயிர் சாத்துக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸை பார்த்துடலாம்.
ஓகே
ரெண்டு விதமான தயிர் சாதம் வந்து மோர் மிளகாய் யூஸ் பண்ணி பண்ணுறது, இன்னொன்று போமோகிரானேட் சூட்டு. இது வந்து சாதம் வந்து எப்படி வைக்கணுன்றதை முதல்ல பார்த்துடலாம். நான் இது வந்து ஒரு கப் ரைஸ் எடுத்துட்டுருக்கேன்.
ஓகே. ஆ, என்ன ரைஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு கப்பு ரைஸு எந்த ரைஸ் வேணால் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ. ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து குழைய வரத்துக்கு நீங்கள் 2 கப்பு குத்தினீங்கன்னா எப்பயும் யூஸ்வலாக யூஸ் பண்ணுறீங்கன்னா சாதத்துக்கு எப்பயும் வந்து அதுக்கு வந்து 3ஓ இல்லை 4ஓ depends on the rice, depending on the rice வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
தண்ணி தண்ணி ஊற்றணும். ஓகே ஓகே.
ஒன்று வந்து நான் யூஸ் பண்ணது வந்து சோனா மசூரி.
ம்
அதில் வந்து 1க்கு 3.5 போட்டேன் நான் இன்னைக்கு.
ம்
3.5 போட்டு நல்லா இன்ஸ்டன்ட் பாட்டில் குழைய வந்து நல்லா ப்ரெஷர் குக் 10 நிமிஷம் வச்சேன்.
ஓகே
நல்லா குழஞ்ச பிறகு அது விசில் போன பிறகு இறக்கி அதை உடனே என்ன பண்ணணும், இந்த மாதிரி வந்தது. அதில் வந்து இதை வந்து உடனே சுட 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 மசிக்கணும்.
ஓகே ஆ
ஆறி போயிடுத்துன்னா அந்த குழ குழப்பு வராது. என்னதான் நீங்கள் குழைய பண்ணியிருந்தாலும் அந்த உரத்து போயிடும் ரைஸு. அது ஆன பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம்னா அதுக்குள்ளே ரெடியாக இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மோர் மிளகாக்கு பார்க்கலாம்.
ம்
கடுகு 4-5 இது டிபெண்டிங் ஆன் the rice. இப்போ நான் ஒரு கப்பு ரைஸ் வச்சுருக்கேன். அதில் ஹாஃப் வந்து இதுக்கும் ஹாஃப் ரைஸ் வந்து இந்த பொமோகிரானட்டுக்கும் யூஸ் பண்ண போகிறேன்.
pomegranate. ஓகே
ஸோ இந்த ஒரு 4 இது லீவ்ஸ் ஆஃப் இது எடுத்துக்கலாம். அதை கிள்ளி வச்சுக்கோங்க.
ஓகே
இது வந்து கடுகு, இதை வந்து மோர் மிளகா வறுத்து வச்சுட்டேன் முதலே.
ஓகே
ஸோ அது கொஞ்சம் கருப்பாக இருந்ததுன்னா நல்லா இருக்கும். ஸோ அதனால் வறுத்து வச்சுருக்கேன்.
ம்
அப்புறம் வந்து பால் ஒரு கப்பு, இது வந்து தயிர்.
ம் ம்
ஸோ இந்த தயிரில் பாதி கூத்துண்டா போதும் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து மீதி உள்ளதை சர்வ் பண்ணும்போது அந்த மீதி இருக்கிற தயிரை கூத்தினீங்கன்னா புளிக்காமல் இருக்கும்.
ஓகே.
அதுக்காக அண்ட் தேவையான உப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து போமோகிரானேட் யூஸ் பண்ணி இப்போ பார்ட்டிலாம் நடக்கிறதுனா இந்த சில பேருக்கு மோர் மிளகா ஒத்துக்கும், சில குழந்தைகள் வரணும்.
ஆமாம்.
அப்போ அந்த மாதிரி சமயத்தில் கிரானைட் யூஸ் பண்ணி பண்ணலாம். ஒரு கப்பையோ அது எடுத்து வச்சுட்டு இருக்கோம். எவ்வளோ தேவையோ அந்த சாதத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
ம்
இது நிறையா இருக்கக்கூடாது, ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம் ஒரு பைட்ல ஒன்று வரணும்.
ஸோ ஆமாம் ஆமாம், இதில் புளிப்பு இருக்கிறதுனால நம்ம வந்து பால் வந்து நிறைய யூஸ் பண்ணுறோம்.
ம் ம் ம்
அதை வந்து ஃபஸ்ட்டே போட வேண்டாம். கடைசியாக சர்வ் பண்ணும்போது இந்த போமோகிரானேட்டை போட்டு கலக்கி கொடுக்கணும்.
ஒரு மினிட். நீங்க வந்து ஆனா பார்ட்டிக்கு பண்ணும்போது க்ரீம் ஊத்துவேன்னு சொல்லுவேன்.
ஆமாம், க்ரீம் வந்து ஹாஃப் அண்ட் ஹாஃப் க்ரீமும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இல்லைன்னா க்ரீமர் இருந்ததுன்னா க்ரீமரும் யூஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே.
ஹாஃப் அண்ட் ஹாஃப்னா இதில் வந்து இப்போ மில்க் ஒரு கப்புனா ஒரு ரெண்டு கரண்டினா like it will come to half a cup வரும்.
ஆமா. ஆ
போகிறது வந்து ஒரு 10 பேர் சாப்பிடலாம். ஏன்னா நிறையா ஐட்டம்ஸ் இருந்ததுன்னா தயிர் சாதம் ரொம்ப செலவாகாது.
தயிர் சாதம். ஆ
அதனால நம்ம வந்து ஒரு ஹாஃப் கப் தான் பண்ணியிருக்கோம், நம்ம பண்ண போகிறோம்.
ஆ
ஸோ அதுக்கு ஒரு கிளாஸ் பால் எடுத்துட்டுருக்கேன். நான் காத்தாலே பண்ணி வச்சுருவேன் ஈவினிங் வரானா. ஸோ that அந்த பால் எல்லாம் சேர்ந்து உர ஏறி இல்லை நன்னா அந்த தயிர் சாதம் ரொம்ப டேஸ்டியாக வரும்.
ஆ.
அதுக்காக நல்லா ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். நீங்கள் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் முன்னாடி கெஸ்ட் வரதுக்கு முன்னாடி எடுத்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓ, நீங்க இதுக்கு வெண்ணெய் எல்லாம் போடுறதில்ல?
வெண்ணெய் கிடையாது, எதுவும் கிடையாது. Very simple.
ஓ
So இப்போ வந்து நம்ம மோர் மிளகா வச்சு பண்ணுற ரெசிபியை பார்த்துடலாம். மிளகாக்கு வந்து இப்போ யூஸ் பண்ணும்போது கடுகை போட்டு பேட்டர் ஆன பிறகு அதில் எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, கிள்ளி போடு இதை கருவேப்பிலையை அப்படின்வா, அது டேஸ்ட்டே வேறு, கட் பண்ணாத அப்படின்வா.
ஆ ஆ ஆ ஓகே
அதனால நான் கிள்ளி தான் போட்டிருக்கேன். அதை கைக்கு வந்த பக்குவத்துக்கு கிள்ளிக்கலாம்.
ஓகே.
ஸோ கிள்ளி இந்த மாதிரி வச்சுருக்கேன்.
ம்
ஸோ நல்லா வறுத்து வச்சுருக்கேன்.
மோர் மிளகாய்க்கு மிளகா வறுத்து வச்சிருக்கு, உப்பு இங்கே வச்சுருக்கேன்.
நீங்க வந்து நார்மல் ஆயில்லையே லேசாக கடுகும் கருவேப்பிலையும் வறுத்துருக்கேன்.
ஆமாம், சாதாரண ஆயில், ரொம்ப ஆயிலே போட வேணாம் தயிர் சாதத்துக்கு.
ஓகே.
ஏன்னா தயிர் சாதத்தில் எண்ணெய் மிதக்க வேண்டாம்.
ஆ
ஸோ அதனால துளியோன்னு அது கடுகு வெடிக்கிற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும்.
ஓகே
பெருங்காயம் பிடிக்கும்னு நினைக்கிறவா பெருங்காயம் போடலாம், வாசனை.
ஓகே.
நான் போட்டிருக்கேன் ஒரு சிட்டிக்கை. ஸோ அதனால தேவைன்னா போடலாம், இல்லைன்னாலும் பரவாயில்ல.
இத்தினோண்டு. ம். மிளகால உப்பு இருக்கும், அதனால.
ஆமாம், அதனால உப்பை வந்து குறைச்சலாக போட்டுக்கணும். அதுக்கு தான் நம்ம தேவையான அளவுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஆ Okay, sounds good.
இப்போ சொன்ன மாதிரி நல்லா குழைய பண்ணிட்டு இந்த மாதிரி பொட்டேட்டோ மேஷரில் இல்லை மத்தோ எடுத்து அதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அதை நல்லா சில்லுன்னு ஆயிடுத்து இப்போ. ஸோ ஏன்னா நம்ம பாலும் தயிரும் குத்துக்கும் போது ரெண்டும் சேரும்போது உனக்கு ஒருமே திரு திரியாக வரும்.
ஆ
ஸோ இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் போதும். நான் வந்து இன்னும் கொஞ்சம் சில்லுன்னு வச்சுருக்கேன்.
ம்.
அப்படி சில்லுன்னு ஆகலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நாள் வச்சா கொஞ்சம் இதாகிடும். மசிச்சுட்டு தான் வைக்கணும், நல்லா குழைய மசிச்சுட்டு தான் வைக்கணும்.
ஆ
ஏன்னா அதுக்கப்புறம் மசிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
இப்போ பாலை அதில் சேர்க்க போகிறேன்.
இதெல்லாம் தான் மாலா ட்ரிக்கு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து சுட சுட ஊற்றினோன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சில பேர் தயிர் சாதம் அப்படியே திரிஞ்சு தெரியும், பால் மாதிரி தெரியாது.
ஆமாம். ஸோ ஒரு கப்பு பற்றி அரை கப்பு சாதத்துக்கு நான் ஒரு கப்பு பாலை குத்திருக்கேன். தயிரை வந்து நல்லா ஆறி இருக்கிறதுனால உடனே சேர்த்துடலாம். இப்போ ஹாஃப் கப்பு நான் இப்போ இதில் குத்துறேன். திரும்பி வேணுமா பார்ப்பேன், சரின்னு பார்த்துட்டு இப்போ வந்து திரும்பி கலக்கிறேன். இந்த கடுகும் இதையும் போட்டுக்கிறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஷேப்பே தெரியாம தயிர் மாதிரி வெண்ணெயாட்டம் இருக்கும்.
ஆமாம், அந்த அரிசி மாதிரி இல்லாத தயிர் சாதம் வந்து போல நன்னா.
வெண்ணெய் போல நீங்க சொல்றது ரைட்டு.
ஆமாம், வெண்ணையே போடாத வெண்ணெய் மாதிரி.
வெண்ணையே போடாம வெண்ணெய் போல.
ஸோ இந்த மாதிரி வரும்போது இப்போ நம்ம உப்பை சேர்க்கலாம் தைரியமாக. ஸோ ஆமாம், சாயங்காலம் கெஸ்ட் வரத்துக்கு முன்னாடி உப்பை சேர்த்துக்கலாம்.
சூடா இருந்தா உப்பு சேர்க்க கூடாது. ஓகே.
அப்புறம் சாப்பிட வரும்போது கெஸ்ட் வரும்போது ஒரு மிளகாயை சேர்த்தா அது வந்து நமுப்பு ஆகாம அப்படியே பொற பொறன்னு அப்படியே அதே கிறிஸ்பி டேஸ்ட் இருக்கும்.
ஸோ ஆ ஓகே.
இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா you can add more salt. அந்த பண்ணி கொடுத்தா சாப்பிடுங்க. என் பேத்தியும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கு. தயிர் சாதத்தை பண்ணி கொடுத்தா போதும், சாப்பிட்றோம் கடை கடான்னு. ஏன்னா வாயிலே இருக்காது, வெண்ணெய் போல.
நன்னா வெண்ணெய் போல இருக்கு.
அது மாதிரியே நான் வந்து இதையும் செஞ்சு ஆற வச்சிருக்கேன். க்ரீமர் வேணும்னா க்ரீமர் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுல கிரீம். ஓகே,
நான் க்ரீமர் யூஸ் பண்ணலை, ஏன்னா ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கிறச்சே நம்ம வந்து இது இவ்வளோலாம் தேவையே இல்லை.
ரிச்சா இருக்கும்.
ரிச்சாக இருக்கும். டெய்லி பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணலாம். கெஸ்ட் கூப்பிடும்போது உங்களுக்கு வேணும்னா க்ரீமர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தயிர் சாதத்துக்கு திரும்பி பாலை குத்துறேன். ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் குத்திக்கிறேன்.
ஓகே. ம்.
குத்தி முதல்ல இதை நல்லா பிசைஞ்சிட்டு இது வந்து லம்ஸ் இல்லாமல் இருந்ததுன்னா ஒரே மாதிரி ஒத்தாப்புல நல்லா இருக்கும்.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி அந்த லம்ஸை வந்து பிரேக் பண்ணிட்டு மிச்சத்தை ஊற்றிக்கணும்.
ஆமாம், பிரேக் பண்ணிட்டு திரும்பி மிச்சம் பாலை எடுத்து குத்தின்ட்டு, ஏன்னா இது வந்து ஹவர்ஸ் ஆக ஆக உனக்கு வந்து கெட்டியாக போகுன்றதுனால தான் நான் தளர்த்தியாக பண்ணுறேன். இப்போ வந்து எல்லா பாலையுமே சேர்த்துட்டேன், அந்த ஒரு கப் பால்.
ஓகே.
இப்போ நான் இந்த தயிரை சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து போமோகிரானட்டுக்கு ரொம்ப தயிர் இப்போ சேர்க்க வேண்டாம்.
ம்
ஸோ சாப்பிட வரும்போது அந்த போமோகிரானட் சேர்க்கும்போது சால்ட் போதுமா என்னன்னு பார்த்துன்ட்டு அதுக்கப்புறம் போமோகிரானட் சேர்த்துட்டு தயிர் வேணும்னா அந்த டைம்ல, ஏன்னா புளிப்பு இதுவே உனக்கு புளிப்பு, ஸோ அப்படின்னாச்சே உனக்கு வந்து ரொம்ப புளிப்பாகாமல் இருக்கணுன்றதுக்காக போமோகிரானட் சர்வ் பண்ணும் போகும்போது 10 நிமிஷம் முன்னாடி you can add all these things.
ம் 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 போமோகிரானட்ல புளிக்காது. ம். okay okay
So சால்ட்டை சேர்க்க போகிறேன்.
ஓகே.
இப்போ நான் இப்போ எடுத்துட்டேன்னா ஹாஃப் அ டேபிள் ஸ்பூன் இல்லை 3/4 போட்டிருக்கேன் நான். I'm going to see இது போதுமான்னு பார்க்க போகிறேன்.
ah
துளி போடலாம், ஏன்னா அதை வந்து காமிக்கலை.
ஓகே. ம்.
தயிர் சாதத்தில் இந்த ஜூஸை போடக்கூடாது ரொம்ப, ஏன்னா அது சிவப்பாகிடும்.
ஆ, சிவப்பாயிடும்.
ஸோ இதில் இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து வெள்ளரிக்காயும் சேர்க்கலாம், கேரட்டை வந்து கிரேட் பண்ணி அதையும் போடலாம்.
ம். அப்ப நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது வெள்ளரிக்காய் கேரட்லாம் போடக்கூடாது, நீத்துன்றும்.
வெள்ளரிக்காய் போட வேண்டாம், ஏன்னா நீத்துன்றோம். சர்வ் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக கேரட்டை போடலாம், கட் பண்ணி போடலாம் மாங்காவை.
சர்வ் பண்றதுக்கு முன்னாடி. ஆ ஆ ஆ.
அதுவும் கிடைக்கல க்ரீன் ஆப்பிள் இருக்குன்னா க்ரீன் ஆப்பிள் போடலாம் மாங்காக்கு சப்ஸ்டிடியூட்டு.
ஓ, எனக்கு தெரியாது அது.
ஆமாம், அதுவும் போடுவேன் நான்.
நைஸ்.
ஸோ இப்போ பார்த்தோன்னா உனக்கு வந்து you can still add.
ஆ
So ஒரு கப்பு சரியாக இருக்கு. அப்போ ஒரு கப்பு போமோகிரானட் வந்து இந்த கொத்தமல்லி இதுக்கு வந்து போட்டால் அது வேற டேஸ்ட் ஆகிடும்.
ஓகே. நீங்க கொத்தமல்லி எல்லாம் போடுறது இல்லையா? டேஸ்ட் ஆயிடும்.
ஆமாம், இது போமோகிரானட் இதுக்கு தாளிச்சு கொட்ட வேண்டாம்.
ம். நீங்க தாளிச்சும் கொட்டுறது இல்லை இதுக்கு?
ஆக்சுவலி நான் கொட்ட மாட்டேன், பிடிச்சவங்க போடலாம்.
ஓகே. ஆ ஆ
எனக்கு வந்து இப்படி இருந்தால் பிடிக்கும் எனக்கு. ஸோ அதனால ஆமாம், ஃப்ரூட் பைட்டோடு இருந்தால் அது இது ஒரு டேஸ்ட்டு.
ஆ, அந்த ஃப்ரூட் பைட்டோட நல்லா இருக்கும்.
நம்ம மோர்மிளகா போடும்போது நம்ம தாளிச்சோம், அது வேற டேஸ்ட்டு.
எஸ்
ஸோ அது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல். இது வந்து கொஞ்சம் பார்ட்டி இதில் வரும்போது இந்த மாதிரி பண்ணலாம்.
எஸ்.
ஸோ
நீங்க எடுத்த ஒரு கப்புக்கு கரெக்டா நீங்க சொன்ன மாதிரி 10 பேர் சாப்பிடலாம்.
10 இப்போ ஒரு கரண்டி ஒருத்தர் எடுத்துட்டா கூட 10 பேருக்கு மேலேயே சாப்பிடலாம்.
10 பேருக்கு மேல சாப்பிடலாம். Okay, this is really good Mala.
Hope உனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சூப்பரா இருக்கு பார்க்கவே. நீங்க சொன்ன மாதிரி பட்டரியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
தீபா, இப்போ ஊறுகாய் எப்படி பண்ண போகிறோன்றதை பார்த்துடலாம். ஃப்ரூட் ஊறுகாய். இன்றைக்கி நான் வந்து இதுக்கு தேவையான பொருளை முதல்ல ஆரம்பித்து சொல்லிடுறேன்.
ஓகே.
இது வந்து நான் ஃப்ரோசன், இன்றைக்கி என்கிட்ட ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் இல்லை.
ம்
ஸோ நான் என்ன பண்ணேன், என்கிட்ட இருந்த நான் ஸ்மூதிக்கு போடுற ஃப்ரூட்ஸ் தான் இருந்தது.
ம்.
ஸோ ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, மேங்கோஸ் இருக்குது இதில்.
ஓகே.
இதில் வந்து பீச்சஸ் இருக்குது, ஸ்லைஸ்டு பீச்சஸ்ஸு, பைனாப்பிள் சங்க்ஸ்.
ம் ம்
இது வந்து ஆர்கானிக்கும் இருக்கலாம், இல்லைனாலும் ஓகே.
ம் ம்.
இது வந்து செரி பெரி மெலடி இருக்குது.
ஓகே,
ஸோ அதை வந்து காம்போ இதில் போட்டிருக்கேன் நான்.
என்ன ப்ரப்போர்ஷன்?
ப்ரப்போர்ஷன் வந்து ஒவ்வொரு கப்பு போடலாம் ஈவனாக எல்லாத்தையும்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ செரீஸும் இருக்குது இதில்.
ம்
ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அப்படியே போடலாம்.
ம்
ஃப்ரோசனாக இருந்ததுன்னா நீ ஊறுகாய் வந்து சாயங்காலம் உனக்கு லீஷராக பண்ண போகிற அப்படின்ற பட்சத்தில் காத்தாலேயே இதை வந்து ஃப்ரீசர்லேருந்து ஃப்ரிட்ஜுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடணும்.
ம்
ஸோ that வந்து தானாக நேச்சுரலாக டீஃப்ராஸ்ட் ஆகிருக்கணும்.
ஆ
ஸோ என்கிட்ட வந்து மீதியெல்லாம் ஃப்ரோசன் தான் இருந்தது, டக்குன்னு போய் வாங்க முடியல.
ஆ
ஸோ அதனால நான் என்கிட்ட க்ரீன் ஆப்பிள் வந்து சாலடுக்கு யூஸ் பண்ணுறது.
ம்
ஸோ க்ரீன் ஆப்பிளை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் இருந்தால் மாங்காய் போடலாம்.
ஆ
கிரான்பெரி புளிப்புக்கு யூஸ் பண்ணலாம். ஒன்று மாங்காய் யூஸ் பண்ணலாம்.
ஆ
க்ரீன் ஆப்பிள் நான் தயிர் சாதத்துக்கு எப்படி சொன்னனோ அது மாதிரி இதுக்கும் புளிப்புக்கு வேணும்னா You can add மாங்காய், இல்லைன்னா க்ரீன் ஆப்பிள், அதுவும் இல்லை கிரான்பெரி யூஸ் பண்ணலாம்.
ஓகே. Green apple. Ah okay.
கிரான்பெரியும் இதில் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
Oh nice.
எல்லாமே ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும், தித்திப்பு புளிப்பு அந்த மாதிரி.
Okay okay.
ஏன்னா காரத்துக்கு நம்ம மிளகாப்பொடி ஆட் பண்ண போகிறோம்.
Oh nice.
ஸோ இதுதான் வந்து டீஃப்ராஸ்ட் நேச்சுரலாக பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ஓகே.
ஒரு கப்பு இந்த பெரிய பவுல் ஃபுல்லாக, ஒரு கப்பு வந்து க்ரீன் ஆப்பிள் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி.
ம் ம்
அப்புறம் மிளகாப்பொடி வந்து சாதாரண ஸ்டோர் பாட்டு தான்.
ம்
அது வந்து 5 எக்ஸ்ட்ரா ஹாட் ஸ்டோர் பாட் மிளகாப்பொடி. வேண்டாம், ரொம்ப எக்ஸ்ட்ரா ஹாட்டாக வேண்டாம் அப்படின்னா நார்மல் இதே வாங்கிட்டு அதை இன்னும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ இதில் வந்து 5 டேபிள் ஸ்பூன், 5 டேபிள் ஸ்பூன்.
இதில் வந்து 5 போட்டிருக்கேன்னா 6 ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம் நார்மல். ஆமாம், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். ஏன்னா நம்ம இதில் எதுவும் ப்ரிசர்வேட்டர்லாம் போட போகிறதில்ல, அதனால அதை போட்டிருக்கேன்.
ஓகே
ஸோ இது வந்து உப்பு தேவையான அளவு.
okay ஓகே.
அப்புறம் 2/3 கப்பு வந்து நல்லெண்ணெய், 1/3 கப்பு வந்து இது ஆலிவ் ஆயில் ஆர் என்ன நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, வெஜிடபிள் ஆயில், எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணலாம்.
ஆ ஆலிவ். இதில் நல்லெண்ணெய் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா?
நல்லெண்ணெய் ஆமாம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ம் அதுதான் அந்த பிக்கிளோட டேஸ்ட்.
ஸோ நல்ல பிக்கிளுக்கு வந்து அது நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ எப்படி ஊறுகாய் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இது வந்து நல்லெண்ணெய் சொன்னேன் இல்லையா, 2/3 அதை குத்துறேன்.
ம் ஆமாம். ஓகே
குத்திட்டு நல்லா அடுப்பு வானொலி நல்லா காஞ்சிடுது.
ஓகே.
ஸோ இதில் வந்து நான் இப்போதைக்கு ஹாஃப் குத்துறேன். ஆலிவ் ஆயிலை வந்து ஹாஃப் தான் குத்திருக்கேன்.
Oil. Okay
so first நான் என்ன பண்ண போகிறேன்னா மிளகாப்பொடி போட்டு கொஞ்சம் வறுக்க போகிறேன்.
ஓகே.
ரொம்ப கருகிடக்கூடாது, சின்னதாக அடுப்பு வைக்கணும்.
ம் அடுப்பு சிம்மில் இருக்கணும்.
வச்சுட்டு ஜஸ்ட் எண்ணெயில் அந்த பச்சை வாசனை போக கொஞ்சம் கலரிட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
எஸ்.
ஸோ அதனால் பொரியணுன்றது கிடையாது, அது ரொம்ப கருகிடக்கூடாது.
பொரியணுமா? நல்லா ஓகே
நல்ல எண்ணெய் காஞ்சிருக்கிறதுனால நல்லா இது எல்லாம் கலந்து இருக்கணும் ஒன்றா.
ஓகே.
ஓகே.
ஸோ இப்போ வந்து நான் வந்து முதல்ல க்ரீன் ஆப்பிள் அதை முதல்ல வதக்கிறோம் நம்ம.
ம் ம் க்ரீன் ஆப்பிள் ஃபஸ்ட்டு போடுறது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறது,
ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதுனால, ஏன்னா அது அப்போ தானே ஒத்தாப்பில் குக் ஆகும், அதுக்காக போடுறேன் நான் ஃபஸ்ட்டு.
குக் ஆகிறதுக்கு. ஓகே. இப்போ நீங்கள் வந்து ஆல் the other fruits வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுட்டு இருந்தேன்னா இப்பயே போட்டுருவேன்.
ஆமாம், இந்த மாதிரி இருக்கிறதுனால கடைசியாக போடலாம்.
ஓகே. நம்ம ஃப்ரோசனாக வச்சுருக்கிறதுனால ஓகே.
வதங்கின பிறகு சின்னதாக வைக்கணும்.
ஆ
ரொம்ப லோ ஹீட்டில் வச்சா நல்லா வதங்கும் இது. ஏன்னா இது தின்னா தானே இருக்குது ஸ்லைஸு.
ஆமாம்,
ஸோ நல்லா டக்குன்னு வதங்கிரும். இது ஹார்டாக இருந்தது கொஞ்சம் சாஃப்டன் ஆயிருக்கு.
சாஃப்டன் ஆயிருக்கு.
ஸோ ஆன அந்த டைமில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இதை வந்து ஆட் பண்ண போகிறேன்.
ஓகே.
சின்னதாக வச்சிடணும் ரொம்பவே. மீதி இருக்கிற ஃப்ரூட்ஸும் போட போகிறேன். எல்லாம் அதில் உள்ள ஜூஸு எல்லாமே போட்டுடலாம் நம்ம.
ஓகே.
ஸோ that வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரியும் இருக்கும் இல்லையா. மீதி உள்ள எண்ணெய் கொஞ்சம் போட்டுட்டு உப்பையும் நான் வந்து கை திட்டம் போடுவேன்.
ம்
அவாவா எப்படி வேணுமோ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு நிறையா இருக்கணும், ஏன்னா காரமும் போட்டிருக்கோம்.
ஓகே. காரம் போட்டிருக்கோம்.
ஸோ உப்பு நிறையா போடணும். Very simple. இதுக்கு வெந்தயம்லாம் போட்டால் கொஞ்சம் கசப்பு கொடுக்கும். ஜென்ரலாக நான் போடுறதில்ல, என்னோடய ரெசிபி படி நீ கேட்டதுனால இதுதான் நான் பண்ணுறேன்.
Okay okay
இதை வந்து அவாவா டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க மாடிஃபை பண்ணிக்கலாம்.
ஓகே
இதை வந்து மூடி ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சிடணும். ஸோ இப்படி மூடி வச்சிடணும். அது வெந்து நம்ம பார்த்துட்டே தான் இருக்க போகிறோம்.
okay ஓகே
அப்பப்போ கலரிக்கணும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை.
ஓகே.
ஓகே தீபா, இப்போ வந்து 2 நிமிஷம் ஆயிடுத்து.
ஆ
நம்ம ஒரு கலரி பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ கொஞ்சம் பெருசாக்கலாம். இன்கேஸ் வந்து இது வந்து ரொம்ப சூடு ஆகலை அப்படின்றச்சே பற்றியா இந்த இதெல்லாம் சாஃப்டன் ஆகிடுது.
சாஃப்டன் ஆயிடுது.
ஸோ இதை வந்து கலரியாச்சு. அடுத்த கொஞ்சம் பெருசாக்கியிருக்கேன் இப்போது.
ஓகே.
அதுக்கு இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கழிச்சு திரும்பி கலரலாம்.
உங்களுக்கு இந்த ஐடியா எப்படி வந்தது?
இது ஒரு 20 இயர்ஸ் பிஃபோர் வந்து one of my friend she did with berries.
ஆ
அப்போ வந்து எனக்கு தோணித்து ஏன் பெரிஸ் மட்டும் வச்சு பண்ணணும், எல்லா ஃப்ரூட்டையும் போடலாமேன்ட்டு சில மாடிஃபிகேஷன் பேசிக் வந்து அவ தான் எனக்கு முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது.
ஆ
இப்போ வந்து நான் எனக்கு என்னெல்லாம் தோன்றதோ அதெல்லாம் போட்டு பண்ணுறேன். அதே ஹிட் ஆகிடுது.
இது ரொம்ப பெரிய ஹிட். அது நல்லா இருக்கு.
ஸோ
நீங்க ஆல்டர்னேட் சொன்னேன்லனோ தயிர் சாதத்துக்கு போமோகிரானேட் எல்லா சீசன்லையும் கிடைக்காது.
ஆமாம்,
அதுக்கு என்ன ஆல்டர்னேட் வச்சிருப்பேன்?
ஆல்டர்னேட் மாங்காய் போடலாம், இல்லைன்னா வந்து வெள்ளரிக்காய் போடலாம், க்ரீன் ஆப்பிள் போடலாம், கிரேப்ஸ்.
ம் ம் ம்
இன்ஃபேக்ட் கோவில்லாம் போனீங்கன்னா வந்து கிரேப்ஸ் போட்டிருப்பா. கிரேப்ஸ்னால் என்னென்னா முழு கிரேப்ஸை வந்து கட் பண்ணி க்ரீனோ இல்லை ரெட்டு இருக்கு இல்லையா, ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று எடுத்து கட் பண்ணி அது ரெண்டுத்தையும் கலந்தும் போடலாம்.
ஆ ஓகே. ம் ஓகே.
முந்திரியும் போடலாம். அதுக்கு முந்திரி அந்த கிரேப்ஸ் போடும்போது முந்திரியை சேர்த்தா நல்லா இருக்கும் அது.
ஓ, முந்திரினா வறுத்து போடுவேன். ஸோ முந்திரியும் கிரேப்ஸும் நல்லாயிருக்கும்.
ஆமாம், கிரேப்ஸும் நல்லா இருக்கும்.
வறுத்து போடுவேல, வறுக்காம போடுவேல?
எதை முந்திரி வறுத்து போடணும்.
முந்திரியை வறுத்து போடணும்.
அப்போ தான் அந்த டேஸ்ட் உனக்கு அந்த Richness கிடைக்கும் உனக்கு.
Crunchy. ஓகே, இது வந்து நீங்கள் சொன்னது வந்து 6 months வரைக்கும் சேவ் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். What are all the things you should do to preserve it?
Yeah, it's a good question. நான் வந்து எப்படி பண்ணுவேன்னா, ப்ரிசர்வேட்டர் நம்ம போடாததுனால இதை மொத்தமாக எடுத்து வெளில வச்சு உள்ளே வச்சு அந்த டெம்பரேச்சர் மாற்றினாலே இது ஒரு வாரம் கூட தாங்காது.
ம்.
அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ வந்து நவராத்திரி கூப்பிடணும் இல்லை பார்ட்டிக்கு கூப்பிடணும், 2 நாள் முன்னாடி பண்ணிட்டு ஒரு பெரிய டப்பால போட்டு வச்சிருவேன். ப்ளஸ் ஒரு குட்டி டப்பாலையும் போட்டு வைப்பேன்.
ஓகே.
அந்த பெரிய டப்பாலேருந்து குட்டி டப்பா டிரான்ஸ்ஃபர் பண்ணிப்பேன். எவ்வளோ வேணுமோ அந்த போதுமான அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும்.
எஸ்
ஸோ அந்த பெரிய டப்பா உள்ளேயே தான் இருக்கணும்.
எஸ்.
ஒரு 2 நிமிஷம் எடுக்கலாம் வெளியில, இல்லைன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே அந்த டப்பாலேருந்து எடுத்து போட்டுண்டு ஸ்பூன்ல அந்த டப்பா அதுக்குள்ளேயே வைக்கணும்.
ம்
அப்பப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்து ஒரு ஸ்பூனால கை தொடவே கூடாது.
ம்.
வரல் நம்மளோட ஹீட் அதுல பட்டுதுனாலே அது வீணா போயிடும்.
ம்.
ஸோ அதனால இதை வந்து பத்திரமா பாதுகாத்தோம்னா 6 மாசம் முடியும்.
Ah, that's good tip.
6 மாசம் டு 8 மாசம் கூட வைக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய போதுமான அளவுக்கு காரமும் போடுறோம், உப்பும் போடுறோம், மஞ்சத்தூள் போடுறோம்.
உப்பு. எஸ், ஒன்று நோட்டீஸ் பண்ணேன். நீங்கள் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது இதுல. ஏன்னா இது வந்து பியூர்லி மேட் வித் ஃப்ரூட்ஸ் தான்.
ம்.
அதனால வேற எதுவுமே இன்க்ளூட் பண்றது இல்லை இதுல. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுத்து.
ஆ, எண்ணெய் தனியாக.
ஸோ பத்தியா எண்ணெய் தனியா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு.
ரைட்.
1 2 மேஷ் ஆகாம இருக்குச்சு.
முஷி. ஆமாம்.
நம்ம இந்த மாதிரி மத்தோ இல்லை வந்து இந்த பொட்டேட்டோ மேஷர் எடுத்து நான் வந்து ஏன்னா அது வந்து என்ன ஃப்ரூட்டுன்றது ரொம்ப பெருசு பெருசாக காமிக்காம, ஏன்னா ஒத்தாப்புல இருக்கணும் இல்லையா ஊறுகாய்.
ஓகே
ஸோ அப்போ தான் அந்த கன்சிஸ்டன்சி நல்லா இருக்கும். இப்போ இன்னும் இதை மசிச்சுட்டு திரும்பி ஒரு 10 நிமிஷம் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும்.
ஆ, சரி.
அப்போதான் வீணாக போகாமல் இருக்கும். அவ்வளோதான். இது வந்து ஆல்மோஸ்ட் டன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆனால் இதை வந்து எடுத்துட வேண்டியதான். இதை நாளை காத்தால பார்த்தியானா உனக்கு வித்தியாசமாக இருக்கும். உனக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து இன்னைக்கு ரொம்ப காரமாக இருக்கும். பண்ணுற அன்னைக்கு ஐயோ நம்ம நிறைய காரம் போட்டோமேன்னு பயப்பட வேண்டாம்.
ஓகே.
எப்பயுமே அன்னைக்கு டேஸ்ட் பண்ணால் ஊறுகாலாம் வந்து சேம் டே டேஸ்ட் பண்ணால் அது வேற மாதிரி இருக்கும்.
ம்
நாளை காத்தால எழுந்து டேஸ்ட் பண்ணால் உனக்கு என்ன குறைன்றதை பார்த்துட்டு அப்புறம் எண்ணெயை வச்சு தனியாக அடுப்பில் அதுக்கப்புறம் இதில் குத்தினா காரம் வேணா காரம் போட்டுக்கலாம் அந்த எண்ணெயில் குத்தி, இல்லை உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம் அந்த டைமில்.
ம்.
தீபா இப்போ வந்து ரெடி ஆகிடுத்து, ஊறுகாவும் ரெடி ஆகிடுத்து. Please taste it.
பேசுவோம். ஆமாம், வெண்ணெய் மாதிரி இங்கே 2 தயிர்சாதம்,
ஆமாம்,
அப்புறம் சூப்பராக ஃப்ரூட் தொக்கு.
அதோட ஃப்ரூட் தொக்கு, உப்பு எல்லாம் சரியா இருக்கா அப்படின்றத டேஸ்ட் பண்ணி சொல்லு.
ம்.
காரம் அந்த அளவுக்கு தெரியல மாலா. அந்த ஸ்வீட் வந்து காரத்தை அப்படியே சப்சைட் பண்ணி எடுத்து.
அதுதான் சொன்னேனே, அது நாள் ஆக ஆக காரம் வந்து கம்மியாயிடும். அன்னைக்கே டேஸ்ட் பண்ணால் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அது ஊற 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 நல்லா இருக்கும்.
இன்னும் அது அந்த ஸ்வீட்னஸ் ஆஃப் the fruit வெளியில் வந்துடும்.
ஆமாம், வந்துடும், நல்லா இருக்கும். அந்த காம்போ வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
தட் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் 5 டேபிள் ஸ்பூன் மிளகா போட்ட போது அச்சோ இவ்வளோ இருக்கே அப்படின்னு நினச்சேன்.
போட்டாதான். அதுவும் ஹாட், எக்ஸ்ட்ரா ஹாட் மிளகா பொடி.
எஸ் எஸ் எஸ். எனக்கு வந்து காரம் கொஞ்சம் வந்து நான் வந்து டாலரன்ஸ் கம்மி தான். இருந்தாலும் எனக்கு இதோட சாப்பிடும் போதே இப்போ வந்து கொஞ்சம் காரம் தெரியறது. பட் வந்து மாலா சொன்ன மாதிரி அந்த ஸ்வீட்டோட இது இன்னும் 2 நாள் ஊறி எடுத்துன்னா அத்தனை காரத்தையும் அது இழுத்துன்றோம்.
ஆமாம், கட்டாயமாக இழுத்துன்றோம்.
இதுக்கு மேலே கம்மியாக போட்டோன்னா ரொம்ப ஸ்வீட்டு ஜாம் ஆகிடும், ஜாம் மாதிரி ஆகிடும்.
ஸ்வீட்டு தான் தூக்கலாக இருக்கும். ஆமாம், ஜாம் ஆட்டம் ஆகிடும்.
ஓகே.
ஸோ இதை நீ சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். ஆக்சுவலி தயிர் சாதம் மட்டும் கிடையாது, சப்பாத்திக்கும் லெமன் ரைஸு இதுக்கெல்லாம்.
எஸ் எஸ். ஆ
ஏன்னா அந்த புளிப்பு இருக்குது. ஸோ அந்த லெமனோட இது வந்து உனக்கு காரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது ஸ்டில் அப்படின்னு நினச்சியானா லெமனை பிழிஞ்சு ஒரு கலரு கலரி வச்சியானா அதுவும் நல்லாயிருக்கும்.
ஆ ஓகே. அப்போ வந்து அதை வந்து கலரி வைக்கணும்னா அடுப்பில் போட்டு லெமனை புழிஞ்சு.
அடுப்பில் போட்டு ஒரு colour கலரி.
Okay okay.
So it will be good actually. ஒரே ஒரு கலர் ஜஸ்ட் ஒரு ஹீட்டப் ஆனால் போதும்.
ம்
ஸோ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஃபுல்லாக அந்த டப்பா ஃபுல்லாக எடுத்து வெளில வைக்கக்கூடாது.
ம்.
பாட் பாட்டாக அன்னைக்கு என்ன வேணுமோ தேவையான அளவு வச்சா இது 6 மாதம் டு 8 மாதம் உள்ளே நல்லா வச்சுக்கலாம். இன்னும் கூட அது நல்லாவே வச்சுருந்தா ஒரு வருஷம் கூட தாங்கும்.
எனக்கு வந்து இந்த 2 தயிர் சாதத்தில் எது என்னோட ஃபேவரட்னு சொல்ல தெரியல. ஏன்னா ரெண்டுமே நல்லா இருக்கு ஈக்குவலா. உங்களுக்கு எது ஃபேவரட் இதில்?
எனக்கு வந்து மோர் மிளகா தான்.
மோர் மிளகா தான். எனக்கு வந்து நிஜமாவே சொல்ல தெரியல. ஏன்னா இந்த போமோகிரானேட்டோட அந்த டார்க்னஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மோர் மிளகாவோட காரமும் பிடிச்சிருக்கு. அதுவும் அந்த பிக்கிளோட சாப்பிடும்போது ரெண்டுமே எனக்கு வந்து ஈக்குவலி குட்டாக தான் தெரிகிறது. I hope you all try this and let us know how it came out in your kitchen.
Thank you.
Thank you.